ஓம் ஹரஹர நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரகர மகாதேவ அரகர மகாதேவ. ஓம் மகாசக்தி மகாவோம் மகாமகேஸ்வரி மகாவோம் மகாநாகேஸ்வரி மகாவோம் நாகதேவி மகாவோம் நாக மகாதேவி மகாவோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை சிவலோகநாதர் திருவடி வணங்கி, அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை திருவடி வணங்கி, அன்னையின் திருப்பாத கமலம் பற்றி நமது சக்தி பீடத்திலே ஒவ்வொரு நாளும் ஆதி பிரம்மசூத்திர குழு உருவாக்கப்பட்டு அதன் வழியிலே போதனைகளும் உபாசனைகளெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல ஆதி பிரம்மசூத்திர குழு என்று சொன்னால் பிரம்மனுடைய படைப்பிலே இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்திலே வாழுகின்ற உயிரினங்கள், இந்த பிரபஞ்சம் எதை நோக்கி செல்கிறது, இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது எந்த ஒரு சக்தி, இந்த பிரபஞ்சம் எத்தனை யுகங்களை கடந்து செல்கிறது, இத்தனை யுகங்களையும் கடந்து செல்வதற்கான காரணம் என்ன, இத்தனை யுகங்களையும் அனைத்து உயிரினங்களும் கடந்துதான் சென்று கொண்டிருக்கிறது இல்லையா? அதிலே மனிதன் அதை எடுத்து அத்தனை உயிரினங்களையும் சார்ந்து இயற்கை சூழ்நிலைகளெல்லாம் சார்ந்து கடந்து இந்த கலியுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இத்தனை யுகத்தையும் நான்கு யுகங்களிலே மூன்று யுகங்களை கடந்து வந்த மனிதன் இந்த கலியுகத்திலே வாழுகின்ற மனிதனுக்கு நிம்மதி நிலை இருக்கிறதா? தான் வாழும் வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக தான் வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கிறானா? இல்ல அர்த்தமுள்ள வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானா? இப்படி பலதரப்பட்ட இந்த கலியுகத்திலே எந்திர வாழ்க்கையாக சுழன்று திரிகின்ற மனிதனுக்கு அவனுடைய வாழ்நாள் காலங்களிலே அவன் சாதிக்க வேண்டியதோ, அவன் கடந்து செல்ல வேண்டிய பாதையில் எப்படி ஒரு கட்டமைப்பிற்குள் அவன் வாழ்க்கையை அமைத்து கொண்டு செல்ல வேண்டியதோ, தான் செல்லும் பாதை சரியான வழிதானா என்பதையெல்லாம் விளக்கும் விதமாக, இதையாண்டா நீங்க விளக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தியான பீடத்திலையும் சக்தி பீடத்திலையும் குரு பீடத்திலையும் ஆலயங்களிலும் இருக்கின்ற குருமார்களுக்கும் அங்கே உணர் உணர்ந்து உணர்த்துகின்ற குருமார்களுக்கெல்லாம் அந்த இறைவனாகப்பட்டவன் கொடுக்கக்கூடிய கடமை.
அந்த கடமையை எடுத்து அதன் வழியிலே இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்துரைப்பதற்கான நிலையை அந்த இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கான். அதிலே ஒருவனாக இந்த பீடத்தின் பீடாதிபதியாக இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டு மனிதனை அவனுடைய வாழ்க்கை சரிவர தன்னுடைய வரம்புக்குட்பட்டு கட்டமைப்புக்குள் வாழ வேண்டும். மனிதனை சார்ந்து வாழுகின்ற உயிரினங்களும் செழிப்புற இருக்க வேண்டும் இல்லையா? இயற்கை வளங்களெல்லாம் செழித்து ஓங்கி நிற்க வேண்டும். இது போன்ற நிலையிலே தான் ஒவ்வொரு பீடங்களிலிருந்தும் கொடுக்கக்கூடிய அமைப்பை அங்கு இறைவனாகப்பட்டவன் அமைத்திருக்கிறான். அதன் வழியிலே உபாசனை செய்வது ஒவ்வொரு குருமார்களுடைய கடமையாக எடுத்துக்கொண்டு இந்த பிரம்ம பிரபஞ்சத்திற்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் வழியிலே செயல்பட்டு இந்த கலியுகம் செழிக்கப்பட வேண்டும். கலியுகம் சக்தியுகமாக மாற வேண்டும். கலியுகத்தினுடைய கோரப்பிடியிலிருந்து மனிதனாகப்பட்டவன் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அனைத்து உயிரினங்களும் மனிதனாகப்பட்டவன் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு உருவாக்கப்பட்டு ஜாதி மதம் இனம் கடந்து அனைத்து மக்களும், அனைத்து பொதுமக்களும், பக்த பெருமக்களும், ஆன்மீக அன்பர்களும், உணர்ந்த மக்கள், உணராத மக்கள் அனைவர்களுக்கும் இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு வழியாக அவரவர்கள் மனதிலே எழுகின்ற சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் தெளிவுபடுத்தும் விதமாக ஒருவரை ஒருவர் பகிர்ந்து தங்களுடைய குழப்ப நிலையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு பலமான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான நிலையை இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு உருவாக்க உருவாக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதுபோல ஒவ்வொருவரும் இந்த ஆதி பிரம்மசூத்திர குழுவிலே இணைந்து செயல்படுங்கள். ஏன்னா இன்றைய மனிதன் கலியுகத்திலே கலியுகத்திலே கலிப்புருஷனாலே நகர்த்தப்படுகின்ற காலம் இது. இங்கே அதர்மம் மட்டுமே தலை ஓங்கி நிற்கும், அதர்மம் மட்டும் தலை ஓங்கி நிற்கும். தர்மம் அதல பாதாளத்தில் தான் நிற்கும்.
அதுதான் இந்த யுகத்தினுடைய தலைவிதியே. அதுதான். இது உச்சத்திற்கு செல்லுகின்ற பொழுது பல இடையூறுகளும் பல அழிவுகளும் இயற்கையினாலே, இயற்கை தானே, இயற்கை இயற்கை இயற்கையை சார்ந்துதான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த இயற்கை இயற்கை சக்தி இல்லை என்று சொன்னால் மனிதனால் மட்டுமல்ல எந்த உயிரினங்களாலும் வாழ முடியாது. ஆக இந்த அதர்மத்தினுடைய உச்சத்திற்கு செல்லும் போது அங்க என்ன பண்றான்னா, இயற்கை சக்தியினாலே பல இடையூறுகளை கொடுக்க வைக்கிறான், பல அழிவுகளை சந்திக்க வைக்கிறான். யார் வைக்கிறான்? இறைவன். அந்த இயற்கை சக்தி என்பதுதான் பஞ்சபூதமாக விளங்கக்கூடியது இறைவன். அந்த பஞ்சபூத சக்தி என்ன பண்ணுது? அத்தனை அக்கிரகங்களும் பொறுக்க முடியாம என்ன பண்ணுதுன்னா, அதர்மத்தினுடைய உச்சத்திற்கு போகும்போது பல அழிவுகளை சந்திக்க வைக்கிறது. இது எல்லாம் குருபீடங்களிலே இருக்கின்ற குருமார்கள் எல்லாம் அந்த இறை சக்தியை உணர்ந்து இறைவன் வழியிலே இறை ரூபமாகவே அனைத்து உயிரினங்களுக்கும் மக்கள் பொது பொதுவாக மனிதனுக்கு உணர்த்தப்பட வேண்டும். மனிதன் உணர வேண்டும், அவன் தெளிவுற வேண்டும். அந்த வழியிலே அனைத்து உயிரினங்களும் செயல்பட வேண்டும். அதுதான் முதல்ல மனிதனை தெளிவுபடுத்த வேண்டும். எந்திரமாக சுற்றினால் மட்டும் போதாது. எந்திரமாக சுற்றி பொருளை ஈட்டி என்ன பண்ண போற? எத்தனை பொருட்கள் ஈட்டினாலும் எந்த ஒரு பொருளும் இறுதியிலே உனக்கு பயன்பட போவதில்லை. உன்னோடு நீ உணர்ந்த உணர்வுகளும் நீ உணர்ந்த இறை சக்தியை உணர்ந்திருந்தால் என்று சொன்னால் அந்த இறைவனுடைய பலமும் இது மட்டும்தான் உன் கூட வரும். நான் அன்றைய பொழுதே சொல்லியிருக்கேன், என்னைக்குமே யார் யாருனுடைய யார் ஈட்டுகின்ற எந்த ஒரு பொருளோ பொண்ணோ எதுவுமே உன் கூட வரப்போறது இல்லை, இல்லையா? அப்ப அந்த இறை சக்தியை மட்டும் ஆழ்மனதிலே கொண்டு தங்களை தாங்களே உணர்ந்து வாழ்க்கையை செழிப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஆதி பிரம்மசூத்திர குழுவானது அமைக்கப்பட்டு நமது சக்தி பீடத்திலிருந்து உபாசனைகள் வழங்கப்படுகிறது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கென்று ஒரு தொலைபேசி எண் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்ணிலே ஆலய நிர்வாகத்திலே தொடர்பு கொண்டு இது இணைய வழியாகவும் இணையதள வழியாகவும் இந்த ஆன்மீக சக்தி சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதிலே கலந்து கொண்டு அவரவர்களுடைய கருத்து பரிமாற்றங்களை பரிமாற்றி அவரவர்களுடைய சந்தேகங்களும் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடை இடையூறுகள் அனைத்தையும் கடைந்தெடுத்து தெளிவு பெற்று தெளிவான வாழ்க்கையை அமைத்து கொண்டு இறைவனோடு இந்த பிரபஞ்சத்திலே அவரவர்களுடைய வாழ்க்கையை பயணமாக எடுத்து சென்று தாங்களும் பயன்பெற வேண்டும், தங்களை சார்ந்திருக்கின்ற அனைவரையும் பயன்பெற செய்ய வேண்டும். இப்படி பலதரப்பட்ட நோக்கங்களோடு இந்த பிரபஞ்சம் செழிப்படைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆதி பிரம்மசூத்திர குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய படைப்பில ஒருவருடைய வாழ்க்கை போல் மற்றவர்களுடைய வாழ்க்கை அமைவதில்லை. ரேகை அமைவது போலதான் ஒருவனுடைய ரேகை எப்படி அமைந்திருக்கிறதோ அதுபோல் மற்றவருடைய கை ரேகைகள் அமைவதில்லை. அதுபோல ஒருவருடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கிறதோ அதுபோல மற்றவர்களுடைய வாழ்க்கை அமைவதில்லை. யாருடைய தனிநபர் வாழ்க்கையும் ஒருவரை போல ஒருவருக்கு அமைவதில்லை இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் கடந்து செல்லுகின்ற அந்த காலம் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கிறது. அது யார் அமைத்தது? அது யாரால் அமைக்கப்பட்டது? இந்த காலத்தை யார் அமைக்கப்பட்டது? இந்த காலத்தை அமைக்க காரணம் என்ன? இப்படி செல்கின்ற பொழுது இது எல்லாம் தெளிவு பெற வேண்டும். இந்த பிரபஞ்சம் ஒரு மாயை. பிரபஞ்சத்தில் சுற்றுகின்ற அனைத்தும் மாயைதான். மனிதன் மட்டுமல்ல, அத்தனை உயிரினங்களும் கண்களால் பார்க்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே மாயைதான். என்றோ ஒரு நாள் அழியக்கூடியது. எதுவுமே நிலையானது இல்லை. நிலையானது என்ன? காலத்தையும் கடந்து நிற்கின்ற பொருள் என்ன? அதை எப்படி சார்ந்து செல்வது? அதை எப்படி உணர்வது? வாழ்க்கை என்றால் என்ன? பிரபஞ்சத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும்? தனக்கு கொடுத்த பிறவியை இந்த பிரபஞ்சத்தில் எப்படி கடந்து செல்ல வேண்டும்? நாம் வாழுகின்ற பிரபஞ்சம் என்ன? யார் உருவாக்கியது? எதை நோக்கி செல்கிறோம்? நாம் யார்? இந்த சரீரம் எதை கொண்டு உருவாக்கப்பட்டது? இந்த சரீரம், ஒரு மனிதனுடைய சரீரம் எதை கொண்டு உருவாக்கப்பட்டது இல்லையா? அந்த சரீரத்தில் ஓடுகின்ற ஒயர் போல் இருக்கின்ற ஒரு நரம்பு கட்டானதுன்னா என்ன நடக்கும்? அந்த நரம்பை வந்து எத்தனையோ மருத்துவர்கள் சரி பண்ணலாம், ஆனாலும் ஆக போறது இல்லை.
அதை அமைத்தது யார்? மனிதனா? அவனுடைய படைப்பு எங்கிருந்து படைக்கப்பட்டது? எந்த மூலதனத்திலிருந்து படைக்கப்பட்டது? இப்படி பல அர்த்தம் புரியாத இந்த பிரபஞ்சத்தில் எதை எடுத்தாலும் எதற்காக படைக்கப்பட்டது நோக்கம். ஒரு மனிதனை படைக்கிறான், எந்த மூலப்பொருட்களால் படைக்கப்பட்டது, அது என்ன காரணத்திற்காக படைச்சவங்க விட்டுருக்கிறான், அது என்ன செய்ய போகுது, அதனால என்ன பலன், இப்படி பல பலதரப்பட்ட கேள்விகள் ஆயிரம். இது எல்லாமே மாயை உலகிலே இந்த பிரபஞ்சத்திலே மனிதன் கலியுகத்தினுடைய காலத்தை கடக்கின்ற மனிதன். இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு விடை தேடும் வகையில, தீர்வு தேடும் வகையில இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு அமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு இதன் மூலமாக மனிதனுடைய வாழ்க்கை வாழுகின்ற காலம் வரைக்கும் அவன் வாழ்ந்துட்டு போகணும். எப்படி வாழ வேண்டும், எந்த ஒரு கட்டமைப்பிலே வாழ வேண்டும், யாருக்காக வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும், உனக்காக வாழ வேண்டும், நீ சுமந்து வந்த கர்மாவை போக்குவதற்காக வாழ வேண்டும். இப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் பரிமாற்றங்கள் எல்லாம் நடத்தும் விதமாக, பிரபஞ்சத்தை உணரும் விதமாக இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆதி பிரம்மசூத்திர குழுவிலே ஒவ்வொருவரும் இணைய வேண்டும், இணைந்து பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நமது சக்தி பீடத்திலிருந்து அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். கீழே தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்து பரிமாற்றங்களை பரிமாற்றிக் கொள்ளுங்கள். சந்தேகங்களும் குழப்பங்களும் வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற தடைகள் எல்லாம் அதனால் எதனால் ஏற்படுகிறது, வாழ்விலே சோர்வு எதற்காக ஏற்படுகிறது என்பதையெல்லாம் களைந்தெடுத்து உங்களை தெளிவுபட செய்யும் இந்த ஆதி பிரம்மசூத்திர குழு. அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை சக்தி பீடத்திலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ நாகபாலன் சுவாமிகள், சக்தி நாகபாலன்.